வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வந்துடும்.
கவிமகன் யூடியூப் சேனல் உறவுகளுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயாம் பதயே நமோ நம. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே. எண்பத்தி ஆறு. குகன் லக்ஷ்மணன் பற்றி கூறுதல். அப்போது வனங்களில் சுற்றி பழகியுள்ள குகன் லக்ஷ்மணனுடைய உயர்ந்த இயல்புகள் நினைவு வர பெற்றவனாய் எல்லையில்லாத ஆற்றல் கொண்ட பரதனிடம் பின்வருமாறு விவரித்தான். தன் தமையனாரை பாதுகாத்து கொண்டு உத்தமமான வில் அம்பு தரித்து இரவு முழுவதும் கண்விழித்து கொண்டிருந்த நற்குணசாலியான லக்ஷ்மணனை பார்த்து நான் சொன்னேன், ரகுநந்தனா, இந்த சுகமான படுக்கை தங்களுக்காக போடப்பட்டிருக்கிறது. கவலைப்படாமல் இதில் படுத்துக்கொண்டு நன்றாக களைப்பாருங்கள். தர்மாத்மாவே, நானும் என்னை சார்ந்த இந்த மக்களும் அசௌகரியங்களை சகித்து கொள்ளும் பழக்கமுடையவர்கள். ஆனால் தாங்களோ பரம சௌக்கியங்களையே அனுபவித்தவர். நாங்கள் தங்களை பாதுகாத்து கொண்டு கண் விழித்திருப்போம். தங்கள் முன்னிலையில் நான் சத்தியமாக கூறுகிறேன், எனக்கு ஸ்ரீராமனை காட்டிலும் அதிக அன்புக்குரியவர் இவ்வுலகில் வேறு எவரும் இல்லை. அதனால் இவருடைய பாதுகாப்பை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இவருடைய பேர் அருளினால் இவ்வுலகில் பெரும் கீர்த்தியையும் அறச்செயல்களின் பயனான புண்ணியத்தையும் ஏன் இவ்வுலக வாழ்க்கைக்கு தேவையான பொருள் வளத்தையும் பெறலாம் என்று நம்பிக்கொண்டிருக்கிறேன். ஆகவே ராமனிடம் பேரன்பு வைத்துள்ள நான் கையில் வில் பிடித்து என்னுடைய சுற்றத்தார் எல்லாருடனும் விழிப்பாக இருந்து சீதா பிராட்டியாருடன் படுத்து கொண்டிருக்கும் உயிர் தோழரான ராமனை பாதுகாப்பேன். நாங்கள் எப்போதும் காட்டிற்குள் சுற்றித் திரிந்து கொண்டிருப்பதால் எங்களுக்கு தெரியாதது என்று இங்கு எதுவுமே இல்லை. நால்வகை படை எதிர்பார்வ எதிர்பாராத விதமாக திடீரென்று எதிர்த்து வந்தால் கூட நாங்கள் எதிர்த்து கொள்வோம் என்பது திண்ணம். இவ்வாறு தாங்கள் கூறி முடித்ததும் தர்மம் ஒன்றேயே மனத்தில் சிந்திப்பவரும் மகாத்மாவான லட்சுமணன் எங்களை பார்த்து வினயத்தோடு கூறினார். தசரத குமாரர் ஸ்ரீராமனும் சீதையும் வெறும் தரையில் சயனித்து கொண்டிருக்கும் போது நான் உயிர் பிழைத்திருக்கவோ சுகங்களை அனுபவிக்கவோ உறங்கவோ எவ்வாறு முடியும்? குகனே, எவர் தேவ அசுரர்கள் எல்லோரும் ஒன்று கூடி வந்தாலும் போரில் எதிர்கொள்ள முடியாதவரோ அவர் சீதாபிராட்டியுடன் புற்களாலான படுக்கையில் படுத்து கொண்டிருக்கும் அவலத்தை பார். தசரதருடைய நீண்ட நெடுந் தவத்தாலும் பல வகையான சிரமத்தை கொடுக்கும் உபவாசம் போன்ற முறைகளாலும் தனக்கு நிகரான வல்லமை படைத்தவராக பெறப்பட்ட அரும்பெரும் புதல்வர் இவரன்றோ?
இவரே அன்றோ? இவர் நாட்டிலிருந்து வெளியேற்றப்பட்டவுடன் வெகுகாலம் மன்னர் உயிரோடு இருக்க மாட்டார். இந்த மண்ணுலகு விரைவிலேயே நாதனை இழந்ததாக ஆகப்போகிறது. அந்தப்புறத்து மாதர்கள் எல்லோரும் துக்கம் தாங்காமல் பெரும் குரலில் ஒப்பாரி வைத்து உடல் சோர்ந்து அழுகையை நிறுத்திவிட்டதால் அரச மாளிகை சப்தமில்லாமல் அடங்கி போயிருக்கும் என்று எண்ணுகிறேன். கௌசல்யா தேவியும் மன்னரும் என் அன்னை சுமித்திரையும் இந்த இரவு வரையில் கூட உயிர் பிழைத்திருக்க மாட்டார்கள் என அஞ்சுகிறேன். ஒருவேளை கேகய நாட்டிலிருந்து சத்ருக்கனன் வரும் வழியை பார்த்து கொண்டு என்னுடைய தாயார் உயிர் பிழைத்திருக்கலாம். ஆனால் மாவீரனை பெற்ற தாயார் கௌசல்யை பெரும் துயரமுற்றவராய் மாண்டு போயிருப்பார். என்னுடைய தந்தையால் ராமனுக்கு இளவரசு பட்டம் சூட்ட விரும்பி அது நிறைவேறாமல் போகவே எல்லாம் போய்விட்டது, எல்லாம் போய்விட்டது என்று மனம் புண்பட்டே உயிர் துறந்திருப்பார். என் தந்தையின் மரண காலத்தில் அருகில் இருந்து மன்னருடைய ஈமச்சடங்குகளை நடத்தி வைப்பவர்கள் வாழ்க்கை பயன் கைகூட பெற்றவராவார்கள். அழகிய நாற்சந்திகள், நன்கு வகுக்கப்பட்ட ராஜ வீதிகள், செல்வந்தர்கள் வசிக்கும் மாளிகைகள், அரச மரபினர் வசிக்கும் அரண்மனைகள், எல்லா வகையான உத்தம பொருட்களின் நிறைவு, யானை குதிரை ரதம் நிறைந்திருப்பது, பல்வகை இசைக்கருவிகளின் இனிய நாதம், மங்களகரமான வஸ்துக்கள் நிறைய காணப்படுவது, மன மகிழ்ச்சியும் உடல் வலிவும் பெற்ற மக்களின் கூட்டம், ஏராளமான பூஞ்சோலை, நந்த வனங்கள், அவ்வப்போது பொதுமக்கள் கூட்டமாக கூடி நடத்தும் மணமகிழ் நிகழ்ச்சிகள், திருவிழாக்கள் இவ்வளவும் நிறைந்த என் தந்தையாரின் தலைநகரத்தில் பெரும் பேறு பெற்றவர்கள் உலாவப் போகிறார்கள். வனவாச காலம் முடிந்ததும் சொன்ன சொல்லை நிறைவேற்றிவிட்ட மன திருப்தியுடன் சுகமாக திரும்பும் நாங்கள் மீண்டும் அயோத்தி நகரத்தில் நுழைவோமா? இவ்வாறு மனம் நொந்து புலம்பிய பெரும் புண்ணியசாலியான அரசகுமாரர் கண் விழித்து நின்ற அந்த நிலையிலேயே அந்த இரவு கழிந்தது. மாசில்லாத சூரியன் உதித்தவுடன் கங்கைக்கரையில் ஆலம்பால் கொணர்ந்து அவ்விருவர் முடியையும் ஜடாபாரமாக சீவித்து சௌக்கியமாக அக்கரையில் சேர்ப்பித்தேன். ஜடா முடியும் மர உரியும் தரித்தவர்களும் எதிரிகளை வாட்டுகிறவர்களும் யானை கூட்டங்களின் இரு தலைவர் போன்றவர்களும் பேராற்றல் கொண்டவர்களும் உயர்ந்த வில் அம்பு ஏந்தியவர்களுமான அவ்விருவரும் நாலா பக்கங்களிலும் பார்வையை செலுத்தியபடி சீதையுடன் சென்றார்கள். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் எண்பத்தி ஆறாவது சர்க்கம் முற்றிற்று. வான்முகில் வளாது பெய்க, மழைவளம் சுரக்க, மன்னன் கோன் முறை அரசு செய்க, குறைவில்லாதுயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். ஸ்ரீமத் ராமாயணத்தை அனுதினமும் படிப்பதால், அனுதினமும் கேட்பதால் மனதிலும் செயலிலும் அமைதி உண்டாகும். இப்பூவுலக வாழ்வில் நிறைவு உண்டாகும். ஏழு ஏழு தலைமுறைக்கும் மங்களம் உண்டாகும்.
ஸ்ரீமத் ராமாயணத்தை அனுதினமும் ஸ்ரத்தா பக்தியோடு இடைவிடாது சிந்திப்பவர்கள் பூரண சுகம் உடையவராக நோயற்ற தேகத்தோடு நன்மையையே அனுபவிப்பர். இறைவனின் அருளால் சிறு துன்பங்கள் கூட இல்லாமல் இன்பமுடையவராக வாழ்வர். மேலும் ஆயுள் விருத்தி அடைவார்கள். தன லாபம் பெறுவார்கள். பிரிந்த குடும்பம், பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். அவர்கள் இல்லங்களில் சுப காரியங்கள் நிகழும். அவர்கள் இல்லத்தில் தானிய விருத்தி அடையும். பில்லி சூன்யம் வேரோடு அழியும். தீரா கடன் தீரும். உறவுகள் பலப்படும். புதிய புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவர். எடுத்த காரியங்களெல்லாம் ஜெயம் உண்டாகும். யம பயம் நீங்கும். பேய் பிசாசு போன்ற அச்சம் நீங்கும். அசுர சக்திகள், துஷ்ட சக்திகள் உங்கள் பார்வையில் நாசமாகும். எதிரிகள் மற்றும் பகைவர்கள் தெறித்து ஓடுவார்கள். எங்கெல்லாம் ராமாயண சப்தம் ஒலிக்கின்றதோ, எங்கெல்லாம் ஸ்ரீமத் ராமாயண சப்தம் ஒலிக்கின்றதோ அங்கெல்லாம் மேகங்கள் உரிய காலத்தில் மழையை பொழியும். பூமி அதிக விளைச்சல் கண்டு செழித்து வளரும். பஞ்சம் பட்டினி இல்லாமல் இவ்வுலகம் செழிக்கும். மக்களுக்கு நலம் பெருகும். இம்மண்ணை ஆளும் அரசர்கள் அறவழியில் ஆட்சி நடத்துவார்கள். அதர்மமாய் ஆட்சி நடத்தினால் புகழை இழப்பார்கள். எக்காலத்திலும் பிராணிகளுக்கும் கற்றறிந்தவர்களுக்கும் நன்மையே உண்டாகும். கெட்டவர்கள் அனைவரும் நல்லவர்கள் ஆவார்கள். நல்ல உள்ளம் படைத்த பெரியோர்களும் சான்றோர்களும் அமைதியையும் ஆனந்தத்தையும் பெறுவார்கள். மனம் உருகி வேண்டுவதும் அவர்களுக்கு வேண்டியதும் கிடைக்கும். சுபகாரியம் நிகழும். மக்கட்பேறு அடைவர். வம்பு வழக்குகளில் பிரம்மாண்டமான வெற்றி கிட்டும். வாழ்வின் நிறைவில் பேரின்ப பேரளிக்கும் மோட்சம் கிட்டும். மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோனகுருவாழி, அருள் வார்த்தை என்றும் வாழி, அன்பர் வாழி பராபரமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். பாரதி சொன்ன மாதிரி எட்டு திக்குகளிலும் இந்த தமிழை கொண்டு சேர்க்க வேண்டும் அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட்ஸ் பண்ணணும். நன்றி, வணக்கம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.